அப்பொழுதெல்லாம் நம்ம மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் தான் நம்ம கண்ணனூருக்கும் உயர் நீதிமன்றம். இந்த உயர் நீதிமன்றத்தில் சின்னியம்பாளையம் தியாகிகளைப் போலவே அந்த தூக்கு தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டது. பின்னர் அன்னைக்கு இருந்த நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் ஜோசியினுடைய முயற்சி, மோகன் குமாரமங்கலம் லண்டனிலிருந்து படிச்சுட்டு வந்ததால் அவருக்கு இருந்த தொடர்பு, இதையெல்லாம் வச்சு லண்டனில் TN Britt, உலக புகழ் பெற்ற கம்யூனிஸ்ட் வழக்கறிஞர், உலக புகழ் இந்தியாவுக்காக 4 கேஸ் லண்டன்ல. அப்பெல்லாம் சுப்ரீம் கோர்ட் வந்து இந்தியாவில் இல்லை, லண்டன்ல தான் நம்மளுக்கு சுப்ரீம் கோர்ட் பிரிட்டிஷ்கார காலத்தில். அப்ப அங்க வந்து நடைபெற்ற அந்த வழக்கு, அந்த 4 தோழர் சின்னியம்பாளையம் தியாகிகள் வழக்கும் லண்டனில் தான் முடிஞ்சது. அதே மாதிரி கேரளாவில் அந்த கையூர் தியாகிகள், கையூர் கிராமத்துடைய அந்த 4 தோழர்களுடைய தூக்கு தண்டனை லண்டனில் உறுதிப்படுத்தப்பட்டது. அப்புறம் அவங்கள தூக்கில போட்டது சின்னியம்பாளையம் தியாகிகளைப் போலவே 1943ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி கண்ணனூர் சிறையில் 21 வயது இளைஞர்கள் தூக்கில போடப்பட்டாங்க, 4 பேர். அவர்கள் அந்த ஒரு வாரத்துக்கு முன்னால கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்ற முறையில ஆறுதல் சொல்லுவதற்கும் வீர வணக்கம் செலுத்துவதற்கும் ஜோசி அவர்கள் பம்பாயிலிருந்து கட்சி மையத்திலிருந்து வந்திருக்கார். கண்ணனூர் சிறையில வச்சிருக்காங்க. முத்து சம்பந்தப்பட்டது இது. அவர் சொன்னது முத்துவை நினைவுபடுத்துறதுக்காக நான் இந்த சம்பவத்தை சொல்றேன். கண்ணனூர் சிறையில் அன்றைக்கு இருந்த கேரள மாநில செயலாளர் சகாவ் கிருஷ்ணபிள்ளையோடு சேர்ந்து ஜோசி அவர்களும் வந்து உள்ள வந்து அவங்களை 4 பேர்த்த பேட்டி காண்றார். இன்னும் ஒரு வாரத்தில் தூக்கு தண்டனை நிறைவேற போகுது. வெளியே 6000 பேர் கண்ணனூர் சிறையை சுற்றியும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஊர்வலம், முற்றுகை போராட்டம். உள்ளே ஜோசி அவர்கள் இந்த 4 தோழர்களையும் சந்திக்கிறார். அழுதுட்டே இருக்கார். இவர் தான் அழுகிறார், யாருனாலும் தேற்ற முடியல. ஆனால் அந்த 4 தோழர்கள் சொல்ற போது அவர்களை வந்து அவர்கள் தலைவர்களை தேற்றுகிறார்கள், சின்னியம்பாளையம் தோழர்களைப் போலவே. அப்ப அவர் கொடுத்த பரிசு, இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உங்களால் பெருமை அடைகிறதுன்னு சொல்றது நான் தழுதலுக்கு அழுது கொண்டே சொல்றது மட்டுமல்ல, கையில் உங்களுக்கு ஒரு பரிசு இந்தியா முழுவதும் கொண்டு வந்திருக்குன்னு சொல்லுவாரு. எது பரிசுன்னு கொடுக்குறாரு 4 பேர்த்துக்குன்னா, இந்த நாட்டினுடைய கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை, மேற்கு வங்கத்திலிருந்து குஜராத் வரை வளர்ந்து வந்த அந்த கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய 17,000 குடும்பங்களிலிருந்து எழுதப்பட்ட கடிதங்கள், வீரவணக்கம் செலுத்திய கடிதங்களை 2-3 கோடி பையில சிறையில அனுமதி பெற்று அந்த கடிதங்களை பூரா அந்த சிறை வாசல்ல ஒண்டி அந்த ரூம்ல வைக்கிறாங்க. அவங்களை அடைக்கப்பட்டிருந்த அந்த இதுல 3 பெரிய கோணிப்பையில் அத்தனையும் வீரவணக்கம் செலுத்துற கடிதங்கள் இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலும்.
அந்த கடிதங்களை பார்த்த பின்புதான் சொன்னாங்க, அந்த 4 தூக்கு மேடை ஏறப்போற அந்த 4 இளைஞர்களும் சொன்னார்கள், இதுதான் எங்களுக்கு விலை மதிப்பில்லாத, எங்கள் உயிரை விட நாங்கள் மதிக்கிற எங்கள் தோழர்கள் அனுப்பிய வீரவணக்க கடிதங்கள் சொல்லி அந்த கடிதங்கள் அப்படியே பார்த்து கண்கலங்கினார். அப்புறம் சொல்லிட்டு இருக்கல, அவங்க அந்த ஜெயிலில் இருக்கிற காலத்திலேயே அவங்க வளர்த்த பூ தோட்டம் ஒன்று அவங்க ரூமுக்கு முன்னாலேயே சிறை வளாகத்துக்குள்ளேயே இருக்க ஒரு பெரிய பூந்தோட்டம். அங்க சில மலர்கள் இவங்க வளர்த்த பூச்செடி தண்ணி ஊத்துனது இந்த தூக்கு மேடை ஏற போற தியாகிகள். அதை சொல்றாங்க ஜோசியிட்ட, இந்த செடியெல்லாம் நாங்க வளர்த்ததுன்னு காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு போனதுக்கு பின்னால அவர் அங்க சொல்றாரு அவங்களுக்கு, அதுதான் தோழர் முத்துவுக்கும் நான் சொல்றது இன்னைக்கு நினைவுபடுத்துவது. தோழர் PC Joshi சொல்றார் தூக்கு மேடை ஏறது, இந்த மலர்கள் நாளை வாடிவிடும், நீங்க வளர்த்துற பூச்செடிகள் மலர்கள் கருகி உதிர்ந்து விடும், ஆனால் நீங்கள் மனித குலத்தின் வாடா மலர்கள் சொன்னார். இந்த மனித குலம் தோன்றி இன்றைக்கு இருக்கிற இந்த மனித குலத்தினுடைய வாடாத மலர்கள் நீங்கள் நால்வரும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சொத்து அப்படி சொன்னது மட்டுமல்ல, இதை சொல்லிட்டு போகும்போது அவர் சொன்னாரு, எங்களுடைய கட்சி நீங்கள் கட்சியில் சேருகிற போது நாங்கள் ஒரு 100 பேர் தான் கேரளாவுக்குள்ள, 100-200 பேர் கூட இல்லை. அதற்கு பின்னால் நீங்கள் தூக்கு மேடையில் இந்த தேதியில் 7000 பேர் 2 ஆண்டுகளில் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்திருக்காங்க. இது உங்களுடைய தியாகத்தால் வளர்ந்த கட்சின்னு சொல்லி அவங்க நினைவுபடுத்துவது மட்டுமல்ல, நாடு முழுவதும் இருக்கிற 17,000 கம்யூனிஸ்டுகள் 1943 அத்தனை குடும்பங்களிலும் உங்களை அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகளை நாங்கள் கருதுவோம் சொன்னார். அப்புறம் உடனே பம்பாய் திரும்பிடுறாரு. பீப்புள்ஸ் வார் என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய அன்றைய பத்திரிகை, அதில் ஒரு கட்டுரை ஒன்று எழுதுறார் இதே தலைப்பில். அது நான் வரக்கூடிய அந்த மலர்ல, தியாகிகள் மலர்ல நான் அடுத்த மாதம் வெளியிடுற அந்த புத்தகத்தில் வருது முழுக்க அந்த கட்டுரை அப்படியே எடுத்து போடும். அவர் எழுதின கட்டுரை மனித குலத்தின் வாடாத மலர்கள் எழுதியிருக்காரு PC Joshi. அது உலக இலக்கியத்தில் சேர்த்த வேண்டிய வார்த்தை. ஒவ்வொன்றும் கவிதை. மதுக்கூர் ராமலிங்கம் இருக்கார், அவருக்கு அவர் கவிதை இலக்கிய ஆற்றல் படைத்த ஒரு மாபெரும் நல்ல அருமையான தோழர், முன்னாள் நல்ல கவிதையை ஏற்றக்கூடிய ஒவ்வொரு வரியும் அது கவிதை. பெயர்தான் கட்டுரையே தவிர அது கவிதைகள் தான். அதில் சொல்ற போது அந்த வாடா மலர்கள் சொல்ற போது இந்த கட்சி எப்படி பெருமைப்படுகிறது, எப்படி தியாகிகளை பற்றியெல்லாம் சொல்லிட்டு வர்ற போது இவர்களை மறப்பது என்பது இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய இயக்கத்தில் எந்த காலத்திலும் இல்லை. என்றைக்கும் தோழர் முத்துவை போன்ற தோழர்களை போலதான் அவர் சொல்ற போது அதில் எழுதுகிறார், நாடு முழுவதும் இந்த மாதிரியான தியாகிகளால் தான் எங்களுடைய கட்சி வளர்கிறது, இது வளரும், என்றென்றும் நாம் அவர்களுடைய இது நினைவுபடுத்துவோம் சொல்லி அந்த கடிதத்தை எழுதுகிறார். இப்போ நம்ம இதை நாம் முத்துவை நினைத்து பார்க்கிற பொழுது, ஏன் நம்முடைய மாவட்டம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தியாகிகள் பட்டியலில் 2வது இடம் இந்த மாநில வரலாற்றில் இருக்குதுன்னு காரணம், அதே 46ஆம் வருடம் ஜனவரி மாதத்துல நடந்த அந்த ஸ்டேன்ஸ் மில் துப்பாக்கி சூடு, நான் இன்னைக்கு நினைச்சாலும் அது அந்த பக்கம் அந்த மில்லு கேட்டு கிட்ட போனா அப்படியே அதிர்ச்சி ஆயிடும். ஒரு வெள்ளைக்கார இன்ஸ்பெக்டர் தோழர் ரமணி தலைமையில, மறைந்த ரமணி தலைமையில அந்த ஊர்வலம் போறாங்க. 8 மணி நேரம் வேலை உரிமைக்காக, வேலை நேரத்திற்காக நடந்த அந்த ஊர்வலத்தின் போது அவன் சொல்றான், திரும்பி போயிருக்க. இப்ப இருக்கிற ரயில்வே கேட் இந்த பாலம் இல்லாத காலத்துல அந்த ரவுண்டானா பக்கத்துல கேட்டு கிட்ட நீங்க வந்தால் சுடுவோம் என்று அவன் துப்பாக்கி எடுத்து காட்டுகிற நேரத்தில் நான் தோழர் ரமணி அவருடைய 50வது பொன்னுலாவில் எழுதின அந்த கட்டுரையில படிச்சது நான் கண்ணீர் விடணும். வெள்ளைக்காரன் எடுத்து காட்டிய அந்த துப்பாக்கியை காட்டிய பொழுது பின்வாங்காதது மட்டுமல்ல, பாப்பம்மாளும் அம்முகோபாலும் என்ற அந்த 2 தோழியர்கள், அம்முகோபாலும் பாப்பம்மாளும், வெள்ளைக்காரனுடைய அந்த கையை, இன்ஸ்பெக்டருடைய கையை துப்பாக்கி கையில பிடிச்சிட்டு, டேய் உனக்கு தைரியம் இருந்தா நெஞ்சில சொல்றாங்க. நாங்க திரும்பி போறதுக்காக வந்தவங்க அல்ல, இந்த ஊர்வலத்துல வந்து நாங்க கேட்டு கிட்ட வர்றோம், சுடு, ஆனால் நெஞ்சில் சுடுன்னு சொல்றாங்க. இது நடந்தது இதே கோயம்புத்தூர்ல ஸ்டேட்ஸ் மில் முன்னால். அதே மாதிரி 4 தோழர்கள் சின்னியம்பாளையத்தில் பண்ணாங்க. அதே மாதிரி தோழர் முத்து சர்வ சாதாரண ஒரு இந்த இடத்துல வந்து நாம கிழக்கு நோக்கி நடக்க முடியாத காலத்தில் இயக்கத்தை கட்டிய அற்புதமான ஒரு தோழர் அவருடைய தியாகம். லேபர் கோர்ட்டில் நான் கேஸ் நடத்துற போது விஜயராகவன் IAS ஒருத்தர் இருந்தார் இங்க, இதுல மின்சார வாரியத்தினுடைய சேர்மனா. தோழர் முத்து செய்த தியாகத்தை போல மின்சார வாரியத்தில் நம்ம CITU AITUC சேர்ந்த தோழர்கள் சந்தா வசூல் பண்ணதுக்கு பத்திரிகைகளுக்காக பணம் தோழர்களிடம் வசூல் பண்ணது மின்சார வாரியத்தில் தருமபுரி மாவட்டத்தில் 13 தோழர்களை டிஸ்மிஸ் பண்ணார் அந்த IAS அதிகாரி. சந்தா வசூல், நன்கொடை வசூல், பத்திரிகைகளுக்கான இது CITU AITUC சேர்ந்த தோழர்களை 13 பேர் 5 வருடங்கள் நான் போய் அந்த தருமபுரியில் போய் அந்த கேஸ் நடத்தினேன். நான் இப்பொழுது இந்த மேடையிலிருந்து சொல்லுகிறேன், லேபர் கோர்ட்டில் நாங்கள் என்ன வேணாலும் பேசுவதற்கு எங்களுக்கு உரிமை உண்டு. வக்கீல் என்றதில் மட்டுமல்ல, எதை வேண்டுமானாலும் பேசலாம். அந்த வழக்கு சம்பந்தப்பட்டது உதாரணங்களை சுட்டி காட்டலாம். முத்துவை நான் ஆர்குமெண்ட்லேயே சுட்டி காட்டலாம். கோத்தாரி மில்லில் இதே மாதிரி சந்தா வசூல் பண்ணும் போது பத்திரிகை விற்கிற பொழுது எங்களுடைய தோழன் வர்க்க எதிரிகளால் குத்தி கொல்லப்பட்டான். அதையெல்லாம் சந்திச்சுட்டு வந்த இயக்கம் இந்த விஜயராகவன் IASக்காக பயந்துட்டு நாங்கள் AITUCO CITUO மின்சார வாரியத்திலிருந்து பின்வாங்க மாட்டோம் என்று நீதிமன்றத்தில் பகிரங்கமாக நல்லா வாதிட முடியிருந்த துணிச்சல் கொடுத்ததெல்லாம் தோழர் முத்துவனுடைய பரம்பரையில் வந்ததால் கிடைத்த துணிச்சல். அது வெறும் வழக்கறிஞர் படிப்பினால் வந்த தைரியம் அல்ல, இந்த இயக்கத்தில் இருந்ததனால் வந்த தைரியம். ஏன்னா அதை பேச முடியும். அந்த வழக்கு ஆர்குமெண்ட்லேயே அதை சுட்டி காட்ட முடியும். எனவே அப்படிப்பட்ட தியாக பரம்பரையில் வந்திருக்கக்கூடிய நாம் ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாடக்கூடிய கட்சியினுடைய இந்த காலகட்டத்தில் ஒரு பாசிச சக்திகளை மீண்டும் மூன்றாவது முறை தலை தூக்கி இருக்கிற இந்த சக்திகளை எதிர்த்து போராடுகிற இந்த நேரத்தில் தோழர் முத்து, நமக்கு இருக்கக்கூடிய கண் முன்னால் இப்பொழுது இருக்கக்கூடிய தோழர் தங்கவேலு, அதே மாதிரி தோழர் மயில்சாமி போன்ற அவருடைய வாரிசுகளும் நம்முடைய இயக்கத்தில் இருப்பது நமக்கு பெருமை. தோழர் முத்துவை போன்ற தோழர்கள், ஏன்னா எனக்கு இந்த புத்தகத்தில் கொண்டு வர வேண்டிய விஷயங்கள் இந்த தியாகிகளை மட்டுமல்ல, முத்து உள்பட இத்தனை தியாகிகளையும் தொடர்ந்து அதை எழுதி ஒரு புத்தகமாக கொண்டு வர வேண்டும். இது மிக முக்கியமானது. கோவை தான் 2 சதி வழக்குகளை சந்தித்திருக்கிறது. தஞ்சையில் சதி வழக்கு, நெல்லையில் சதி வழக்கு, திருச்சியில் சதி வழக்கு, சென்னையில் சதி வழக்கு, கோவையில் சதி வழக்கு. சதி வழக்குகளை சந்தித்த இந்த இயக்கம் கோவையில் மட்டும் 2 சதி வழக்கு. கம்யூனிஸ்ட் கட்சியின் அறிக்கையை, புத்தகத்தை கையில் வைத்திருந்ததற்காக 2 ஆண்டு காலம் சிறை சென்ற வரலாறு. அதுதான் கோவையின் முதல் சதி வழக்கு. அமரர் PK Ramasamy, என்னுடைய மாமனார் தியாகி MR Arunachalam, communist கட்சியில் சென்னையில் இருந்த தியாகி. இவர்களெல்லாம் சந்தித்த சதி வழக்கு என்பது கோவையின் முதல் சதி வழக்கு. அதே மாதிரி தோழர் முத்துவை போன்ற அந்த தோழர்கள், தியாகம் செய்த அந்த தோழர்கள், அவர்களுடைய வாழ்க்கையை, தியாகத்தை நாம் என்றும் மறவாமல் அந்த மனித குலத்தினுடைய வாடாத அந்த மலர்களை இந்த ஆண்டு எங்களுடைய நூற்றாண்டு விழா தொடங்குகிற நேரத்தில் அதை ஆவணப்படுத்துவதில் நான் அந்த உங்களுடைய ஆதரவோடு அந்த முயற்சியில் இறங்கி இருக்கிறேன். அது இந்த நேரத்தில் அதை நினைவுபடுத்துவதற்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக என்னுடைய பணிவான நன்றியை சொல்லி முடித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.